தியானத்தில் விட்டிருந்து கண்விழித்த பொழுது ஈஸ்வரியானவள் கேட்டா, சுவாமி யார் பேர்ல சிந்தேன்? ஈ எறும்பு கடை 84 லட்சம் ஜீவராசிகளுக்கும் கருத்தால் படி அளந்தேன். இந்த அம்மாவுக்கு சந்தேகம் வந்துருச்சு. உட்கார்ந்த இடத்துல கண்ணை மூடிக்கிட்டு இருந்தாக்க படி அளக்க முடியுமா? அடுத்த நாள் என்ன பண்ணாங்க, ஈஸ்வரியானவள் ஒரு சிமிழை உண்டு பண்ணி ஒரு சிற்றரும்பைக்குள்ள அடைச்சு முந்தான முடிஞ்சு வச்சுக்கிட்டாங்க. ஈஸ்வரன் கண் மூடி தியானத்தில் இருந்து கண் விழித்தார். படி அளந்தாச்சான்னு கேட்டாங்க. ஓ அளந்தாச்சேன்னு. சிமிழை திறந்து பார்க்க சிற்றரும்பானது ஒரு பூனையை கவி கொளுத்தி விளையாடக் கண்டு பர்த்தாவை சோதித்த பாவம் தீர்வதற்கு என்ன வழி என்று கேட்க ஈஸ்வரன் சொன்னார், மல்லிகை முல்லை இருவாட்சி செண்பகம் மலர்ஜாதிகளெல்லாம் வச்சு பூஜை செய்தால் இந்த பாவம் தீரும் என்று சொல்ல ஈஸ்வரியானவள் கம்பா நதி கரையிலே நந்தவனம் உண்டு செய்து ஈஸ்வரனை தியானம் செய்து கொண்டிருக்கின்ற வேளையிலே துஷ்ட மிருகங்கள் எல்லாம் அழிக்க கண்டு ஒரு நல்ல காவல்காரன் வேண்டும் என்று ஈஸ்வரியானவள் ஈஸ்வரனை பார்த்து கேட்க ஈஸ்வரன் கேட்டார், எத்தகைய மகன் வேண்டும்? சுந்தர ரூபனாக சூரனில் சூரனாக தந்திர தந்திரத்துக்கெல்லாம் வல்லமை காரணனாக சிந்தையில் பயம் இல்லாத ஜெயம் பெறும் மைந்தன் தந்திட அருள்வீர் என்று சங்கரி பாதம் பணிந்தார். அழகிலே சுப்பிரமணியனுக்கு நிகரானவனாக இந்த உலகத்திலே மந்திர தந்திர யந்திர கபட சூத்திர வித்தைகள் எல்லாம் வெல்லக்கூடியவனாகவும் மனதிலே சற்றும் மரண பயமே இல்லாதவனாக ஒரு மகன் வேண்டும் என்று கேட்க ஈஸ்வரன் தன்னுடைய கையில இருக்கிற கலைமானை உற்று நோக்கி பார்க்க சுவாமி மான் வயிற்றிலிருந்து பிறந்திருந்தார். அம்மா அப்பா என்ன அழைப்பித்த காரியம் என்னவென்று கேட்க ஈஸ்வரன் சொன்னார், உன்னுடைய தாயார் கூட சென்று நந்தவனம் காவல் பார்த்து உன் தாயார் வரும்போது நீ அங்கு வந்து சேர்வாய் என்று சொல்ல நந்தவனம் காவல் பார்க்கறதுக்காக சுவாமி போனார். மலர் ஜாதிகள் எல்லாம் திருட்டு போக கண்டு சுவாமி துஷ்ட மிருகத்தெல்லாம் ஒடுக்கினார். மலர் திருட்டு போறது நிற்கவே இல்லை. திருட்டை புடிச்சே ஆகணுங்கிற முடிவு கொண்டார் சுவாமி. அந்த நந்தவனத்துல ஒரு சித்திரகுளம். அந்த சித்திரகுளத்துல மஞ்சள் வாடை வீசுது. சப்தகன்னியர்கள் 7 பேரும் ஆகாய மார்க்கமாக நூலேணி வழியாக கீழே இறங்கி துயில்களை அவிழ்த்து வைத்து விட்டு நீராடி மலர்களை எடுத்துக்கொண்டு பூஜைக்கு செல்ல சுவாமி பிடிச்சே ஆகணுங்கிற முடிவோடு அங்க இருந்த புன்னை மரத்தின் மீது ஏறி இருந்தா 7 பேரும் துயிலை அவிழ்த்து வைத்து நீராட 7வது கண்ணினுடைய துயில் எடுத்துட்டு போய் மறைஞ்சிருந்தார். 6 பேர் துயில் உடுத்தி 7வது ஒரு கண்ணினுடைய துயில் இல்லாமல் தேடி பார்ப்பளவிலே மரத்திலே நிழலிலே ஒரு தலப்பாக தெரியுது. தலப்பாகை உற்று நோக்கி பார்க்க நீ யார் என்று கன்னியர்கள் வந்து கேட்பளவிலே மானின்ற புத்திரன் என்று சுவாமி சொல்ல 6 பேர் ஓடி போய் ஈஸ்வரனுடைய முறையிட ஈஸ்வரன் சிவாவுடைய காட்சி இருந்து அந்தவனம் காக்க உன்னை வைத்தனாலே, நீ வந்த பெண்களிடத்திலே வம்பு செய்தமையினாலே, நீ அனந்தநாராயண ஐயர் வீட்டிலே பிறந்து நீ பிறந்த காலம் ஆகாது என்று உன்னை கானகத்திலே இருந்து 3 நாள் சேரியிலே வீட்டிலிருந்து 16 வயது வரை சேப்பிளையார் வீட்டிலே நீ வளர்ந்து எந்த பெண்ணின் பொருட்டாக துணியை துயிலை எடுத்து மறைத்திருந்தாயோ அந்த பொருட்டின் பொருட்டாக நீ கழிவறையிலே 3 நாள் தொங்கி தவமிருப்பாய் என்று சொல்ல, அப்ப கூட வேண்டி துதிச்சால் விமலியுடன் வருவோம் என்று சொல்லி ஈஸ்வரனார் சாபம் கொடுத்து மறைந்து போனார். சுவாமி சொன்னார், அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் மகாராஜா இது ஈஸ்வரன் கொடுத்த சாபம் தான் சொல்லிட்டு பார்த்தாங்க. பிராமணர்கள்லாம் பார்த்து சொன்னாங்க, நீ சேப்பிளையாருடைய மகன் சொல்றியே, இந்த சிவகலை மற்றதெல்லாம் எப்படிப்பா வந்துச்சுன்னு மகாராஜாவும் பிராமணர்களும் கேட்க சுவாமி சொன்னார், இந்த உலகத்துல நீ வந்து பிறந்த வளர்ந்த கதையெல்லாம் சொன்ன, எங்களுடைய தங்க மங்காயுடைய பையன் நீதானா, உன்னை காட்டுல போட்டமே அந்த காத்த பரிமளம் நீதானா, எங்க வீட்டு பெண்ணால நீ இறந்துட வேண்டாம்ப்பா, எங்க வீட்டு பொண்ணை உங்களுக்கு மனம் முடிச்சு கொடுக்குறோம், நீ உன்னுடைய தகப்பன் சேப்பிளாருடைய பஞ்சனிலே சுகஜீவனமாய் இருப்பா என்று சொல்ல சுவாமி சொன்னார், சத்தியமாக சகலருமே கட்டிடுவி முத்தாவசனம் நான் உரைக்கின்றேன் என் முடிவை, என்னை பெத்தால் பிராமணச்சி பெரும் விட்டான் சேப்பிழையோ முத்தாலே ஆபரணம் எனக்கு மோதிரமோ கையிலிட்டு என்னை வளர்த்தால் அமுதூட்டி மாதாவும் சங்கப்பிள்ளை மாலையறை பெற்றிடுவான் மாமன் மார் சோமாசி ஆழம் உண்டோன் சொல்படியே அருங்கழிவு அணிருப்பேன் ஆரிட்ட சாபம் அழித்தாலும் ஐயகத்தில் ஆரிட்ட கூந்தல் சாம்பதியால் தன்னுடனே அரணார் வயதுபதி ஆறினிலே வாரும் என்றார் திரமான இரட்டாண்டு செல்ல இன்னும் நாள் மூன்று இருக்குதையா ஆசை விட்டு எந்தனுக்கு காலபலம் குறுக்குதையா எந்தனையே என்னை கூப்பிடுது காலபலம். பங்குனி மாதம் 15ஆம் தேதியிலே பொங்கும் பௌர்ணமியில் பூரண சந்திரனில் விஸ்தாரணமாக விலங்கு முயல் தூண்டி பண்ணி ருத்திர நட்சத்திரோ அந்த ருத்திரனார் சொல்படியே வெள்ளிக்கிழமையிலே விடியவர் சமமது வெள்ளிய சொல் மாலையினார் அந்த செட்டு பெண்ணால் வந்தியினார் இருப்பாய் கழிவில் என்று ஈஸ்வரனார் சாபமிட்டார். விருப்பமுடனே கழிவில் நான் வீட்டிருக்க வேணும் ஐயா. பெண்ணால் துயிலெடுத்து பூமரத்தில் அறினாதோ இந்நாளிலே எனக்கு மரக்கழுவு அப்பா மலந்தனுக்கு சமைத்து வைத்தால் உந்தனுக்கு இப்புவியில் கீர்த்தி வரும் எம்பேர் விளங்கம் மட்டும் தர்க்கமது பண்ணாதீர் தானே அனுப்பிவிடும். முக்கியமாய் சொல்லிவிட்டேன் ஊரியதார் மன்னவனே. ஓ கேளுங்கள் ஐயா சுவாமி. சுவாமி சொன்னார், யாருடைய சாபத்தை மீறினாலும் மீறுவேன், ஈஸ்வரனார் கொடுத்த சாபத்தை மீற மாட்டேன். பங்குனி மாத்தையிலே 15ஆம் தேதியிலே பொங்கும் பௌர்ணமியிலே பூர்ண சந்திரனிலே வெள்ளிக்கிழமையிலே விடிய ஒரு சாமத்திலே இருப்பாய்கள் என்று ஈஸ்வரனார் சாபமிட்டார். ஈஸ்வரனார் சாபப்படி நான் விருப்பமுடனே கல்ல ஏறியே தீர வேண்டும் என்று சொல்ல பிராமணர்கள் எல்லாம் பார்த்தாங்க. உனக்கு அழக எழுதுற அதிர்ஷ்டத்தை எழுதலையப்பா, இந்த இளமை பிராயத்திலே ஏறி கல் இருக்குன்னு இருக்கேன், நாங்க என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு மகாராஜா சுவாமிக்கு விருந்து ஜெயமெல்லாம் பண்ணி வச்சு ஆசாரி கோத்திரர்கள் எல்லாம் அழைத்து சாமி என்ன சொல்றாரோ அப்படி செப்பனிட்டு வாருங்கள் என்று சொல்ல சுவாமி ஆசாரி கோத்திரர்கள் எல்லாம் காவிரியும் கொள்ளிடத்தையும் கடந்து வாய்ச்சூர்ல போய் கூடாரம் அடித்து கழுவேறருக்கு இடம் தேர்வு செஞ்சுட்டு அங்கிருந்து ஆசாரி கோத்திரர்கள் எல்லாம் பார்த்து சொன்னார், கொல்லிமலைக்கு அடுத்த சதுரகிரி மலையிலே காளியினுடைய வாசலிலே ஆச்சாவும் தேக்கும் அளந்து ஒன்று போல் இருக்கும் மரத்தைக் கண்டு அம்மனுக்கு பூஜை பண்ணி அண்ணனுக்கு காவு கொடுத்து தேக்க மரத்திலே தேர்பலகையும் ஆச்சா மரத்தை ஊனுவதற்கு செப்பனிட்டு கொண்டு வரும் என்று சொல்ல சுவாமி சொன்ன பிரகாரம் ஆசாரி கோத்திரர்கள் எல்லாம் போய் பார்த்து காளியினுடைய வாசலிலே மரத்தை கண்டு அதிக சந்தோஷமாகி அம்மனுக்கு பூஜை பண்ணி அண்ணனுக்கு காவு கொடுத்து தேக்க மரத்திலே தேர்பலகையும் ஆச்சா மரத்தை ஊனுவதற்கு செப்பனிட்டு ஏழேழு வண்டிதறியிலே ஏற்றி மாடு கட்டி இருக்காமல் இருக்கும் மாளிகையாக இருக்க கண்டு மலையிலே 2 கஜம் ஆரம் வாய்ந்து எவ்வளவோ வல்லமைகள் எல்லாம் செய்தும் வண்டி அசாமல் இருக்க கண்டு சுவாமிக்கு லிகிதம் எழுதாங்க. எப்படி என்றால், மிக்க புகழ் பெருகி வளர் செப்பிழையம் மனைதனில் விளங்கிட வளர்ந்ததங்கோ கத்திலுரை வடபத்திர காளியிடம் மேவியருள் பெற்ற சிங்கம் விடிதீரக வரவர்கள் விடதீரக அனுதினமும் விஞ்சையர்கள் புகழ் சிங்கள் கொம்பு வகை அத்தவிர தன்புவிகள் அன்பரிடம் மேவியே காத்தலிங்கம் வேதியர் குலத்துதித்த ஆரியனல் மாலையை விரும்பி வந்தருள் புண்ணிய விரிவான பொன்னி நதி கரை அருகினில் முதலைப்பாலில் வீட்டிடும் திடவல் வேந்தனும் மாறிய பென்ற நெறி தவறாத வேத வேதாந்த துண்ணிய விண்ணவர்கள் கொண்டாட நன்னியே பவனி வரும் விதரணங்காத்தவர் அக்கசாலை தலைவர் மிக்கான பூ உலகில் அருள் காளிகா பலற்று ஆனையப்பன் ஆசாரி முதலான கொத்தர்களும் அடிபணிந்தொழுது ஐயனே புந்தலுட செய்கையால் மாசிமலை அணுகியே பார்வையிட்டு ஆட்டா விருட்சம் ஒன்று 60 அடி குறையாமல் அருகில் ஒரு தேக்கு மரமோ அற்புதமதாகவே நிற்பதுதனை கண்டு அதிக சந்தோஷமாக 1000 கோடாரி சதுரித்து எட்டினதில் அம்மரம் அழுங்கவில்லை. அன்னரம் காவலன் ரெண்ணிய அன்றின்ற குட்டியுண்டு அறுத்துமே காவு கொடுத்தோ அத்தனா செயல் என்று சித்துணையினால் கொத்தி அடுமரத்தொடு துணித்தோ பக்கம் ஒன்றுக்குமே 16 பட்டையாய் பாங்கு பெறவே திரட்டி பாதம் வைத்து அரிடா படையும் வைத்த கதை பலதினிசாக கீறி அருவயிரமான கால் சட்டம் கொடுங்கையும் பாலித்து மேகத்திலும் பலகை அடி பலகையொடு அண்ணலூஞ்சல் பலகை பதிவாக அதில் பலமுனிவர் கொண்டாட வெகு பலமதாகவே பார்விடத ஜாமான்கள் பங்கு பெரிய ஏழேறு வண்டிதனில் ஏத்திய 10,000 கொத்தர் பாரத்தில் காலியது பார்த்தடியடாமல் படு நடனமிட்டாடி வரு வேங்கையின் மேலேறி அண்ணர் பெரிய அண்ணர் வருக. ஆயர்பாடிகள் உதவா முதுகிரி துண்டா ஆய கோபாலன் வருக. அதிலுளவு அண்டம் கிழித்து வளலாலில் உரை கார் பூத்த வண்ணர் வருக. கருதி வரும் அன்பர் மேல் கருணை வைத்தனு தினமும் காத்திடுமே ஐயன் வருக. மதுரமொழி தருமதலை உதவு வளர் கூத்தூரு மாதுகாமாட்சி மணிவண்ணனே மாசி பெரியண்ண சுவாமி நீ மதுரகிரி வாசகனே சங்கரனார் மைத்துனரே அதிரே கவி புனல்வா எங்கள் மாசிமலை அண்ணாவே மலையை விட்டு கீழிறங்கி மாசி பெரிய அண்ணராவ குன்றை விட்டு கீழிறங்கி கோவிந்தன் அச்சுதானா சிலையை உருவாக்கியதோ அந்த ஸ்ரீராமர் தான் மகிழ்ந்து மைத்துனாதியாகமதே மகிழ்ந்திருந்து நீ முடிக்க வண்டி அனுப்பிடுவி வண்ணம் உள்ள மைத்துனரே கன்று கரும் குட்டி ஒன்று காவு கொடுத்திடவோ சிலையை உருவாக்கியதோ அந்த ஸ்ரீராமர் தான் மகிழ்ந்து அன்று தனில் தேவதையாய் வாழ்வீர் போய் வாரும் என்று ஏழேலம்பாடி இழுமென்றார் வண்டிதனை. ஓ கேளுங்கள் ஐயா சுவாமி. சுவாமி அண்ணரை போய் பார்த்தார். அண்ணா சொன்னார், இந்த உலகத்திலேயே நீ பெரிய தேவதையா இருந்து விளங்க வேண்டும் என்பதற்காக தான் இப்ப ஏற்பட்ட தடையை ஏற்படுத்தின. நீ கல்வெட்டு இருக்கும்போது கல்வெடியா நான் வந்து உனக்கு காவலாக இருப்பேன் என்று சொல்லி ஏழேலம் பாடி இழுத்தா வண்டி வருன்னார். ஆசாரி கொத்தர்கள் எல்லாம் ஏழேலம் எப்படி பாடுகிறா? ஏழை ஏலோ ஏழை ஏலோ ஏழை ஏலோ காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் காமாட்சி புத்திரனால் புத்திரனால் வாசனித்தே மார்பனங்கள் மார்பனங்கள் வந்த முத்து மாசிமலை அண்ணலிடம் வந்து மகிழ்ந்து மாநிலம் தன்னில் வந்த செய்தியும் விட்டு ஈசானா தந்தனிடம் வரமதனை விட்டு இனிதான அண்ணலிடம் உத்திரவு கொண்டு பூசில்லாத கரும் கொத்தியதிருந்து கொண்டாடி மனதினை சிவினா வந்து ஓசானம் இன்றையது சன்னதி மீண்டு உருளை எழுந்தால் விடாதபடி வந்து ஏல ஏலோ ஏல ஏலோ ஏல ஏலோ மையுளவோ மலைய விட்டு மலைய விட்டு நந்தியோடே கீழிறங்கி கீழிறங்கி ஐயாத்தி கோம்பையிலே கோம்பையிலே ஆன பெண்ணால் வந்தாயி வந்தாயி அதையும் ஒரு கப்பல் அவனை கூட்டி திடமான பையன் வந்தாங்க பையன் புகழ்ந்திடும் நூறு நோக்கி பலமான வீரம் பச்சாம்பட்டிக்காரு பையன் பாண்டியன் நாடு தைரின பசரோட சகனமதை செய்து பையனை கண்ணோடு வந்தாச்சு பாதகம் சுந்தரம் நங்குரம் போட்டு ஏழையலோ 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 ஆட்டாவதா தானங்கள் தானங்கள் ஆணிமுத்தே காத்தவனா காத்தவனா
தையா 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 தையா
கந்தமணி திம்பு என சண்டைகளும் மாலையுடன் கடுவேறு மீள வருவார். கூறி வாசவாணி ஆரம் புளிங்கிட கடுவேறு மீள வருவார். சுந்தரானந்தனே காத்தவராயனே சுகந்த கடுவே வருவார். பந்தமாய் உனது திருபாதமது காணவே பருங்கருவிலே வருவார். பாருலகில் அவனிய நீர் தெய்வமாகவ பருங்கருவிலே வருவார். தவறாது சொன்னபடி சிதறாமல் மரக்கருவிலே வருவார். என்னாலும் என்னையும் எப்போது நிற்கவே முப்பத்தி முக்கோடி தேவரையும் நான் துதித்தேன் முன்னே கைப்பற்றி கருபேரும் காலம் அதில் வருவேன் என்றாய் காமுதாயே. சொல்பத்தி மாலையறை சிறையெடுத்து கருபேறி சிறக்குங்காலோ 84 உயிர்க்கும் என்றெடுத்த காமாட்சி எதிர் பாயே. கச்சியூமையால் பாதம் கண்டுதான் அடிகள் உச்சிரமாக நீயும் தெய்வ சொரூபம் மெச்சிட தந்தோம் இப்போ மேவிய உலகம் தன்னில் பச்சை மாமலையை போல பதியை உண்டாக்கும் என்றார்.